Hindi திணிப்பு, இந்திய திணிக்கிறதுக்கு ஏன் இந்த மத்திய அரசு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் போட்டு படாத பாடு படுத்துறாங்க? என் நாட்டில் என்ன படிக்கணும்னு எனக்கு தெரியும், என்ன வெண்ணைக்கு நீங்க வந்து காரியத்தனம் பண்றீங்கன்னு எனக்கு புரியல. இது இந்தியா நாடு தான், எல்லாருமே ஒன்று தான், யாரும் இல்லைன்னு சொல்லல. இந்தியா வந்து என்னுடைய உயிர் தான், என் நாட்டு மேல எனக்கு அவ்வளோ பற்று இருக்கு. ஆனால் அதுக்குன்னு HINDI தான் என் மொழின்னு சொல்லி நீ படிக்கணும்னு சொல்றதுக்கு அதுக்கு அதிகாரம் கிடையாது. HINDI படித்தா தான் உங்க உங்க மாநிலத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வரும் அப்படின்னு சொல்றது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எங்கள் நாட்டில் மக்கள் இருக்கிறார்கள், அத்தனை லட்சம் மக்கள், அத்தனை எம்எல்ஏக்களை சூஸ் பண்றாங்க, எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், மினிஸ்டர், சிஎம் முதற்கொண்டு எங்க நாட்டுக்கென்று தனியாக இருக்க, இது ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட உரிமைகள் உண்டு. ஆனால் அதே நேரங்கள்ல நீ இதைத்தான் படிக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துவதற்கு யாருக்கும் எவனுக்கும் எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. மத்திய அரசு சொல்கின்ற அந்த மும்மொழி கொள்கையை ஏற்க தமிழக அரசு தயாரா இருக்கும். ஆனா அந்த மூன்று மொழி எதுன்னு நாங்க தான் சூஸ் பண்ணணும், அதை நீ சொல்லக்கூடாது. அதை நீ சொல்றதுக்கு உனக்கு அதிகாரமே கிடையாது, அதை நீங்க சொல்லக்கூடாது. ஏன் அதே போல பீகார்ல, டெல்லியில நீங்க மும்மொழி கொள்கை வைங்க, அதே போல அங்க வந்து HINDI படிக்கட்டும், இங்கிலீஷ் படிக்கட்டும், ஏன் தமிழை நீங்க அங்க சொல்லிக் கொடுங்க? எங்களுடைய மொழியை வந்து நீங்க பிரபலப்படுத்தாம உங்களுடைய மொழியை ஏன் எங்களுக்குள்ள திணிக்க பாக்குறீங்க? அப்படி பார்த்தாலும் உலகத்தில் உயரிய மொழியாம் செம்மொழியாம் எம்மொழியாம் தமிழ் மொழி. இந்த மொழியை தாண்டி இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாதுன்னு உலக அறிஞர்கள் அத்தனை பேரும் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு மொழியை விட்டுட்டு நேத்து முந்தா நேத்து வந்த ஹிந்தியை நீ வந்து இப்படி வந்து சொன்னேன்னா, HINDI பேசக்கூடிய மக்கள்கள் எத்தனை பேர் இருக்காங்க இந்தியாவில் இருக்காங்க, நான் ஒத்துக்கிறேன் இல்லைன்னு சொல்லலை. அவங்க விருப்பங்க அதை படிக்கிறது, அதை நீ படி அப்படின்னு சொன்னேன்னா எப்படி படிக்க முடியும்? ஓ இஷ்டத்துக்கு எப்படி படிக்க முடியும் அதை சொல்லு. இப்ப HINDI அப்படி பார்த்தாலும் அப்படி கூட வச்சுக்கோங்க. இப்ப இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் இருக்கு, கல்வியில எந்த மாநிலம் சிறந்த மாநிலமா இருக்கு? தமிழ்நாடு தான் சிறந்த மாநிலம், இரண்டாவது இடத்துல இருக்கு. எதனால? எங்களுடைய கல்வி கொள்கை அந்த அளவுல இருக்கனால எங்களுடைய மாணவ செல்வங்கள், ஏன் உலகத்தில் முதல் ஒரு நிறுவனம் கூகுள் நிறுவனம், அந்த நிறுவனத்துல உடைய சிஇஓ யாரு? எங்க கம்பெனிக்காரன் தான், எங்க தமிழ்நாட்டுக்காரன் தான். சரி, இந்த உலகத்திலே செஸ் போட்டியில அதிகமான ஒரு மூளை, அதுக்கெல்லாம் செஸ் போட்டியில வேணும்னா மூளை வேணும், அந்த மூளைக்காரன் யாரு? ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுக்காரன் தான். அப்பேற்பட்ட விஷயங்களை கொண்டு எங்களுடைய மொழியே நல்ல மொழி தான், எங்களுக்கே ஆல்ரெடி அறிவு இருக்குதா, அதில் ஓ அறிவெல்லாம் தயவு செய்து தேவையில்லாமல் கொடுத்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி கட்டாயமாக்குவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நிச்சயமாக முன்னெடுப்போம். HINDI திணிப்பு போராட்டத்திற்கு எதிராக நாங்கள் ஆல்ரெடி போராட்டம் பண்ணி அதில் அதுக்கடுத்து அந்த விஷயங்கள் அமைதியாச்சு. ஆனால் திரும்பி இப்போ வந்து ஃபண்டெல்லாம் தரமாட்டேன்னு சொல்லி மாநில அரசுகளை பயமுறுத்துவது மத்திய அரசுகளின் தொடர் வேலையா இருக்கு. இந்த விஷயங்களை மத்திய அரசு கைவிட வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக ஜல்லிக்கட்டை விட மிகப்பெரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும். ஹிந்தியை நாங்கள் படிக்க எங்களோட இஷ்டம், நாங்கள் படிக்கணும்னா படிப்போம், படிக்க முடியாதுன்னா படிக்க முடியாது. HINDI வேணாம் போடான்னு சொல்லவும் முடியும், HINDI வேணும்னா படிப்போம். அதை ஓ இஷ்டத்துக்கு வந்து நீ படிக்கலாம் என்கிட்ட சொல்லக்கூடாது, அது தப்பு. அப்படிலாம் பண்ணீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய போராட்டம் வரும். அதை வந்து மத்திய மாநில அரசுகள் உயர்ந்திருக்கணும். மாநில அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியை முழுக்க முழுக்க எதிர்க்கிறாங்க. எங்களுடைய அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக இந்த விஷயங்களுக்கு நாங்கள் திமுகவோட நிச்சயமாக உறுதியாக நிற்போம் அப்படின்ற விஷயத்தை நான் தெளிவுபடுத்துறேன். நன்றி.